வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, காந்தம் ஒரு மாபெரும் பொக்கிஷம். எந்த ஒன்றை அறிந்திடில் இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் உணர்த்துமோ அதுவே காந்தமாம் என்பது maharishi யினுடைய ஒரு அரிய ஒரு பாடல். முந்தையோர்கள் அகத்தவத்தால் அதை முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு ஓமையின்றி முட்டி மோதி நின்றனர். இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம் என்று maharishi அவர்கள் இந்த காந்த ஞானத்தை பற்றிய ஒரு பாடலை எழுதியிருப்பார்கள். இது எல்லோருக்கும் உணர்த்தப்பட வேண்டிய ஒரு மாபெரும் பொக்கிஷம். இப்போ இதில் என்ன சொல்றாரு? இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம் என்று சொல்கிறார். இப்ப சாதாரண மின்சாரம் என்பதனுடைய பயன்பாட்டை நாம் பார்க்கிறோம். அது எத்தனை வகையில் பயன்பாடு. இந்த மின்சாரம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு வாழ்க்கையை வாழ்வது என்பது மனிதர்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த மின்சாரம் என்ன செய்கிறது? என்ன செய்கிறது என்று சொன்னால் எல்லாவற்றையும் இயக்குகிறது. எல்லாவற்றையும் இயக்குகிறது என்று சொல்லும் பொழுது அது அந்த மின் சக்தி என்பது அதாவது விளக்குகளில் ஒளியாக வெளிச்சமாக வருகிறது, ஒரு இயந்திரங்களின் இயக்கத்தை இயக்குகிறது, குளிர்சாதன பெட்டியில் குளிர வைக்கிறது, வெப்பம் என்ற அந்த வெப்பமானியிலே வெப்பத்தை உண்டாக்குகிறது. இவ்வாறு அந்த மின்சாரம் என்பதின் பயன்பாடுகள், அதை வைத்து நாம் அனைத்தையும் இயக்குகிறோம். சரி, இப்ப இது எல்லாத்தையும் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு மனிதன் என்று பார்க்கிறோம். அந்த மனிதனுக்குள்ளாக எவ்வளவு இயக்கங்கள் இருக்கிறது. புறக்கருவிகள் இயங்குகிறது. கையை தூக்குறோம், நடக்கிறோம், உட்கார்றோம், எந்திரிக்கிறோம்.
இதுக்கு மேல புலன்களால் நாம் அனுபவிக்கிற, கண்ணு பார்க்கிறோம், காது கேட்கிறோம், வாயில சுவைக்கிறோம், மூக்குல நுகர்றோம். சரி, இதுக்கு மேல உடம்புக்கு உள்ள பார்த்தோம்னா எத்தனை உறுப்புகள் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நம்மளை கேட்காம நமக்கு தெரியாம 24 மணி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இவ்வளவு வேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இன்னும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அதில் எத்தனை சிஸ்டம், டைஜஸ்டிவ் சிஸ்டம்ங்கிறோம், எக்ஸ்கிரேட்டிவ் சிஸ்டம்ங்கிறோம். அதாவது ஒவ்வொரு மண்டலங்களின் இயக்கத்தையும் சொல்றோம். சரி, இதெல்லாம் எதை அடிப்படையாக கொண்டு எது இயக்கிக் கொண்டிருக்கிறது, அதுக்குரிய ஆற்றல் எது என்று என்றைக்காவது விஞ்ஞானம் சிந்தித்ததுண்டா? புறத்தில் மின்சாரத்தை வைத்து இவ்வளவையும் உணர்ந்து கொண்ட இந்த மருத்துவ விஞ்ஞானம் உடலுக்குள்ளாக எந்த கரண்ட்டை வச்சு இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு அந்த ஞானத்தை இதுவரை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறது. அப்ப maharishi இந்த மின்சாரத்தின் பயன்பாட்டை அடிப்படையாக கொண்டு இந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களையும் அதனுடைய செயல்பாடுகளையும் நமக்கு விளக்கி காட்ட முடியும் என்று சொல்லுகிறார். இப்போ அந்த மின்சாரம் என்பதும் ஒரு காந்தமே. மின்சாரம்னு நம்ம பேர் வச்சிருக்கோம். மின்சாரம்ங்கிறது எது? வான்காந்தம் என்பதுதான். அது திணிவு பெற்று மின்சாரமாக நாம் பயன்பாட்டுக்கு வருகிறது. மின்சாரத்தை கண்ணில் பார்க்க முடியுமா? முடியாது. காந்தத்தை கண்ணில் பார்க்க முடியுமா? முடியாது. அதுவும் ஒரு காந்தமே. அப்ப அதே போல நம்ம உடம்புக்குள்ளாக ஏதோ ஒரு அந்த ஆற்றல், அதே காந்தம் என்பதுதான் ஆற்றலாக இருந்து கொண்டு இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை maharishi அவர்கள் நமக்கு விளக்குகிறார்கள். அப்ப அங்க இருக்கக்கூடிய காந்தமும் இந்த காந்தமும் வேறு வேறா என்றால் அதுதான் இல்லை, பெயர்தான் வேறே தவிர இந்த பிரபஞ்சம் முழுவதும் காந்தம் என்பது ஒன்றுதான். அதுதான் காந்த ஞானம். அது இருக்கிற இடத்துக்கு தகுந்தாற் போல் அது பெயர் மாற்றப்படுகிறது, பெயர் நம்மால் சொல்லப்படுகிறது. உடலை விட்டு வெளியில எங்க காந்தம் இருந்தாலும் அது வான்காந்தம்னு சொல்லிடுறோம். உடலுக்குள்ளாக இருந்தால் அதை ஜீவகாந்தம்னு சொல்றோம். எந்த உடலுக்குள்ளாக இருந்தாலும் சரி, ஓரறிவு உயிரினம் முதல் ஆறறிவு மனிதன் வரை ஒரு தாவரத்துக்குள்ளாக காந்தம் இருந்தால் அது ஜீவகாந்தம், வெளியில இருந்தால் வான்காந்தம். இப்போ அந்த வான்காந்தம் வேறு ஜீவகாந்தம் வேறு அல்ல, எல்லாம் ஒண்ணுதான், இடத்துக்கு தகுந்தாற்போல் மாற்றம். எதற்காக ஜீவகாந்தம் என்று பெயர் கொடுத்தாங்க? ஜீவன் என்று சொல்லும்போது அதை என்ன சொல்கிறோம்? உயிர் என்று சொல்கிறோம். ஜீவன். அப்ப அந்த ஜீவனிலிருந்து உருவாகக்கூடிய காந்தம், அதனால ஜீவகாந்தம் சொல்றோம்.
இது வானிலிருந்து உருவாகக்கூடிய காந்தம்னா அங்க விண்ணிலிருந்து உருவாகக்கூடிய காந்தம் வான்காந்தம். அப்ப விண்ணிலிருந்து வான்காந்தம், ஜீவனிலிருந்து ஜீவகாந்தம். ஜீவன் என்றால் உயிர். சரி, இந்த விண் என்றால் என்ன, உயிர் என்றால் என்ன? ரெண்டும் ஒண்ணுதான். இந்த விண் என்ற முதல் பூதம்தான் உடலுக்குள்ளாக உயிராக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அரிய தத்துவத்தை நமது சித்தர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை maharishi அவர்கள் விளக்கி கூறியிருக்கிறார்கள். அப்ப விண் வேறு, அந்த உயிர் வேறு இல்லை. அந்த வெளியில் இருக்கக்கூடிய விண் என்பது உடலுக்குள்ள போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் உயிர் என்று மாறிவிடும். உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் துகள் வெளியில வந்துச்சுன்னா விண் என்ற பெயராக மாறிவிடும். அப்போ இடத்துக்கு தகுந்தாற் போல் பெயர். அதே போலதான் அந்த விண்ணிலிருந்து வெளிப்படும் காந்தம் வான்காந்தம், அந்த உயிரிலிருந்து வெளிப்படும் காந்தம் ஜீவகாந்தம். இவ்வளவுதான். சரி, அப்ப அந்த விண் என்பது உடலுக்குள்ளாக போய் உயிராகவும் இயங்க முடியும், உடலுக்குள்ள போக முடியும். உள்ள இருக்கிற உயிர் அப்படியே வெளியில வர முடியும், வர முடியும். இப்போ இது அங்கே அந்த இருப்பாக இருக்கும் வரை அது அதனுடைய பணியை செய்கிறது. அதே போலத்தான் இந்த வான்காந்தம் என்பது உடலுக்குள்ளாக சென்று விட்டால் அது ஜீவகாந்தம். உள்ளே செல்ல முடியுமா? செல்ல முடியும். உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவகாந்தம் வெளியே வந்துச்சுன்னா வான்காந்தம், அது வெளியிலேயும் வர முடியும். இதை அறிந்து கொண்டால்தான் நமது வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக, ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்கும். ஏன் என்று சொன்னால், நாம் அடிப்படையாக இந்த காந்தம் என்ற ஜீவகாந்தத்தை அடிப்படையாக கொண்டுதான் நமது வாழ்க்கையே அமைகிறது. பொதுவாக நம்ம நல்லா வாழ்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பணம் வேணும்னு சொல்றாங்க. உண்மையாக உண்மையை உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால், நல்ல ஆரோக்கியமான அமைதியான ஆனந்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் அதிகமான ஜீவகாந்தம் நமக்கு வேண்டும். யாரெல்லாம் ஜீவகாந்தம் என்ற அந்த காந்தத்தை திணிவாக அளப்பரிய அளவில் தனக்குள்ளாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான பணக்காரர்கள். ஜீவகாந்தத்தில் யார் பணக்காரனாக இருக்கிறார் அவர்தான் ஆனந்தமாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்படி இருந்தவர்கள் தான் நமது மகான்கள். ஜீவகாந்த பற்றாக்குறையை வைத்துக்கொண்டு புறத்தில் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் எந்த ஒரு அனுபவத்தையும் நாம் செய்ய முடியாது, ஆரோக்கியத்தை பெற முடியாது, அமைதியாக இருக்க முடியாது, மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இதை உணர்த்துவது வேதாத்திரியம் என்ற aanmeegam. ஆனால் இன்றைய விஞ்ஞானமோ இந்த காந்தம் என்பதை வெறும் புறத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலாகவே பார்க்கிறது. புறத்தில் ஒரு ஆற்றலாக வைத்துக்கொண்டு இத்தனை வாகனங்களையும் இத்தனை இயந்திரங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விஞ்ஞானம் இதே போலத்தானே உடலில் இவ்வளவு இயங்குகிறது, இதற்கு ஒரு ஆற்றல் இல்லாமல் எப்படி இயங்கும் என்ற சிந்தனை இந்த விஞ்ஞான மருத்துவத்துக்கு இதுவரை வரவில்லை. அது என்ன சொல்லுகிறது? வெளியில் இருக்கக்கூடிய இயந்திரமெல்லாம் இந்த ஆற்றல் இருந்தால்தான் இயங்கும் என்று சொல்லுகிற இந்த விஞ்ஞானம், உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் மட்டும் அது தானாக இயங்குகிறது என்று சொல்லுகிறதே, இது அறிவீனம் இல்லையா? இந்த அறிவியல் எங்கு சொல்லப்பட வேண்டும்? இளைஞர்கள் மத்தியில் பள்ளியிலிருந்தே சொல்லித்தரப்பட வேண்டும். ஆனால் விஞ்ஞானம் நிறுவனம் செய்தால்தான் சொல்லிக் கொடுப்போம், அதை மட்டும்தான் சொல்லிக் கொடுப்போம் என்று இன்றைய கல்வி முறை இருக்கிறது. நிறுவனம் செய்யப்பட்டதை சொல்லுங்கள். நிறுவனம் செய்யவில்லை என்று சொன்னாலும் நமது சித்தர்கள் யூகத்தில் சொல்லி இருக்கக்கூடியதை சொல்லுங்கள். அதை நிறுவனப்படுத்தக்கூடிய விஞ்ஞானிகளாக இந்த இளைஞர்கள் மாறட்டும், அவ்வளவுதானே. ஆனால் அதை சொல்லவே மாட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை அங்கு என்ன ஆகிவிடுகிறது? வாழ்க்கை துன்பகரமானதாக மாறிவிடுகிறது. இன்று இந்த வாழ்க்கை, மனித வாழ்க்கை துன்பகரமாக, துன்பம் அதிகரித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் யார் என்று சொன்னால் இந்த விஞ்ஞானத்தின் வளர்ச்சி என்றுதான் சொல்ல முடியும். விஞ்ஞான வளர்ச்சி வேண்டும், ஆனால் அது மெய்ஞானத்தை புறக்கணித்து வளரும் பொழுது அங்கு வாழ்க்கை துன்பகரமாக மாறிவிடுகிறது. விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்த அத்தனை விஞ்ஞானிகளும் மெய்ஞானத்தோடு இணைய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த இயக்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஐன்ஸ்டீன்லிருந்து நியூட்டன்லேருந்து எல்லாருமே இது ரெண்டும் இணைய வேண்டும் என்று சொன்னார்கள். மெய்ஞானம் முழுமையானது, விஞ்ஞானம் முழுமையை நோக்கி பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப முழுமையை வைத்துக் கொண்டு இந்த சிறுமை ஆராய்ச்சி செய்ய வேண்டியதுதானே. முழுமையை புறக்கணித்து விட்டு இதை ஆராய்ச்சி செய்தால் அங்கு இதனால் தான் இன்றைய கல்வி ஒரு குறைபட்ட கல்வியாக இருக்கிறது. குறைபட்ட கல்வியை படித்துவிட்டு குறைபட்ட அறிவு நிலையில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த ஓரறிவு தாவரத்திலிருந்து ஆறறிவு மனிதன் வரை இந்த உயிரினங்களுக்கு உள்ளாக என்ன நடக்கிறது என்பதை நாம் உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த காந்தம் என்ற ஒரு ஞானம் முழுமையாக தெரிந்திருக்கப்பட வேண்டும். maharishi யினுடைய இந்த vethathiri தத்துவங்களின் அடிப்படையே என்ன என்று சொன்னால் காந்த தத்துவம் தான். இந்த காந்த தத்துவத்தை வைத்து ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்த முடியும். மனிதனுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாற்ற முடியும். அமைதியான வாழ்க்கையாக மாற்ற முடியும். இது மட்டுமல்ல, இந்த காந்தம் என்ற ஞானத்தை கொண்டு இறைவனை உணர்த்த முடியும். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கெல்லாம் எது காரணம் என்பதை உணர்த்த முடியும்.
அதை அந்த விளைவுகள் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு ஞானத்தையும் கொடுக்க முடியும். எல்லாத்துக்கும் அடிப்படை அந்த காந்தம் என்பதுதான். காந்தம் என்பது அடிப்படையான ஒரு பொக்கிஷம். இந்த காந்தத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்? சக்தி என்று சொல்லுகிறோம். சக்தி. இப்போ சிவம் சக்தி என்று சொல்கிற சக்தி என்பதுதான் இயக்கம். இயக்கத்துக்கு அடிப்படை காந்தம். அப்ப இந்த காந்தம் என்ற ஒன்றை கொண்டு நாம் வாழ்க்கை என்பதனுடைய அர்த்தத்தையே புரிந்து கொள்ள கூடியதாக இருக்கிறது. அப்ப இது அந்த இளைஞர்கள் மத்தியில் சொல்லித்தரப்பட வேண்டுமா இல்லையா? ஆம், வேண்டும். இதில் இன்றைய சிந்தனையில் ஒரு முக்கியமான சிந்தனையாக என்ன இருக்கிறது என்று சொன்னால், இந்த காந்தம் நமக்குள்ளாக பெருகி இருக்க வேண்டும் என்பது, அதை தெரிந்து கொள்வதற்கு வேதாத்திரியத்தினுடைய அனைத்து தத்துவங்களும் அதைத்தான் சொல்லுகிறது. சரி, இதை பெருக்க வேண்டுமா பெருக வேண்டுமா? இதுதான் இன்றைய சிந்தனையின் முக்கியமான இடமாக இருக்கிறது. அதை பெருக்குவது என்பது நம்ம ஒன்றும் பெருக்க முடியாது. அது பெருகுவது, நம்ம பெருகுவதற்கு இடம் கொடுத்தால் போதும். நம்ம உடம்புல இந்த காந்தம் பெருகுவது என்பது அது தானாக வந்து பெருகக்கூடிய நிலை இருக்கிறது. ஏன்னா நம்மளை சுற்றி காந்தம் தான் இருக்குது. அதை சுற்றி சூழ்நிறுத்து மாற்றல்னு ஒன்று இருக்குது. அழுத்திக்கொண்டே இருக்கும் பொழுது எந்த ஒரு இடத்திலும் அது மையத்தை நோக்கி அழுத்தம். அப்ப நம்ம உள்ள வர்றதுக்கு அது தயாராக இருக்கிறது. நம்ம செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், உள்ள வந்ததை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதை ஈர்த்து வைக்கக்கூடிய அந்த விந்துநாதம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கில சக்தியை நாம் பராமரிக்க வேண்டும். இது ஒன்று செய்யணும். அதுக்கு மேல அது உள்ள வர்றதுக்கு அளவு பண்ணணும். அப்ப அதை தான் இன்னைக்கு சிந்தனையை என்ன சொல்லியிருக்கோம், நம்ம பீட்டா அலை சூழல்லேயே இருந்தோம்னா, உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே இருந்தோம் என்று சொன்னால் அந்த காந்தம் உள்ளே வருவதற்கான பாதை அடைக்கப்படுகிறது. அப்ப என்ன வேணும்? அமைதி. அமைதி என்ற ஒரு நிலை வரணும். அதுதான் ஆல்பா வேவ்னு சொன்னாங்க. அப்ப அந்த ஆல்பா வேவுக்கு வர்றது அப்படிங்கிறது எப்ப நம்ம வர்றோம்? நம்ம வர்றதில்லைன்னு சொல்ல முடியாது. ஆழ்ந்த தூக்கத்தில் நம்ம ஆல்பா வேவுக்கு வந்துடுறோம். அப்ப இரவு நன்றாக தூங்கும்போது ஜீவகாந்தம் நம்ம உடம்புக்குள்ளாக நிறைகிறது, நிறைகிறது. அப்ப என்ன, அது எப்படி நம்ம தூங்குறதுன்னா என்ன? ஐந்து புலன்களையும் நிறுத்தி விட்டோம், எண்ணங்கள் அற்று இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் நிறுத்தினா அது காந்தம் உள்ள வந்துடுது. அப்ப இதெல்லாம் செயல்பட்டா இதன் மூலமாக செலவாகிறது. புலன்கள் மூலமாக காந்தம் செலவாகும்.
செலவாகிறதுங்கிறது ஒரு பக்கம், அழிகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். maharishi சொல்றாங்க, அதன் புலன்கள் மூலமாக ஜீவகாந்தம் அழிவதையே இன்பமென உணர்மயக்கம் அப்படின்னு சொல்றார். இப்போ அதை செலவாகிறதுங்கிற வார்த்தையை விட்டுட்டு அழிகிறதுன்னு ஒரு வார்த்தையை போடுறாரு பாருங்க. ஏன் அப்படின்னா, இந்த புலன் மயக்கத்தில் நம்ம என்ன பண்றோம், அதிகமாக உள்ள இருக்கக்கூடிய ஜீவகாந்தத்தை வெளியேற்றி நாம இந்த 5 உணர்வுகளையும் அனுபவிக்கணும்னு அனுபவிக்கிறோம். அது அனுபவிக்கிறதுல தவறு இல்லை. உள்ளே இருக்கக்கூடிய ஜீவகாந்தத்தினுடைய அளவு எந்த அளவு இருக்கிறது என்ற அளவை பார்த்து நாம் செலவழிக்கணும். இது வரவுக்கு மீறிய செலவாக இருக்கும் பொழுது உள்ளே தேவைப்படுகிற அந்த ஆற்றல் பற்றாக்குறையாக போகும்போது நோயாக மாறுகிறது. அப்ப இந்த 5 புலன்களின் மூலமாக நாம ஜீவகாந்தத்தை செலவு செய்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த எண்ணங்கள் என்பதன் மூலமாகவும் ஜீவகாந்தம் செலவாகிறது. அப்ப இந்த 5 புலன்கள் மற்றும் எண்ணங்கள் இவற்றில் அந்த காந்தம் என்ற ஜீவகாந்தத்தை வெளியேற்றுகிறோம். இந்த வேலையை நல்லாவே செய்கிறோம். இதை வெளியேற்றுவதற்குத்தான் இப்பொழுது பொருள் சம்பாதிக்கிறோம். இந்த பொருள் பணம் சம்பாதித்து பொருளை வாங்கி அதை அனுபவிக்கிறோம் என்று சொல்லும்போது இது உயிர் ஆற்றல் செலவு செய்துதான் அனுபவிக்கிறோம் என்ற ஞானம் இன்று எந்த விஞ்ஞானத்திலும் கொடுக்கப்படவில்லை, எந்த கல்லூரியிலும் பல்கலைக்கழகத்திலும் கொடுக்கப்படவில்லை. அப்ப ஒவ்வொன்றும் இந்த ஒரு சுவையை சுவைக்கிறோம் என்று சொன்னால் சுவையாக மாறி வெளியேறுவதும் இந்த காந்தம்தான் என்பதை அதை உணர்த்தப்படவில்லை. அதே போல ஒவ்வொரு தாவரங்கள், விலங்கினங்கள் இவற்றிற்குள்ளாக இந்த காந்தம் எவ்வளவு செறிவாக இருக்கிறது என்பதை பற்றிய ஞானம் இன்று இல்லாமல் போனதுனால்தான் என்ன செஞ்சிட்டாங்க, வடிவத்தை குவான்டிட்டி அப்படிங்கிற அடிப்படை அளவு அதிகமாக விளைச்சல் தரக்கூடிய அந்த பயிர்களை இப்பொழுது விளைய வைக்கிறார்கள். அதற்குள்ளாக எவ்வளவு காந்தம் திணிவாக இருக்க வேண்டுமோ அந்த காந்தம் திணிவாக இல்லை. அப்ப என்னாச்சு, அதை சாப்பிடுகிற அந்த உணவை எடுத்துக்கொள்கிறவர்களுக்கு ஆற்றலே இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப இன்றைக்கு விஞ்ஞானம் எல்லாவற்றையும் எப்படி பார்க்கிறது என்று சொன்னால் வடிவமாகவே பார்க்கிறது, உருவமாகவே பார்க்கிறது, தன்மையாக பார்ப்பதில்லை. இந்த தன்மை என்பதுதான் காந்தம். அப்ப வடிவம் என்பது இருந்தாலும் தன்மை இல்லாமல் வடிவம் இருந்து பலன் இல்லை, பலன் இல்லை. தன்மைதான் முக்கியம். சரி, அப்ப அந்த அடிப்படையிலே இந்த காந்தம் என்ற ஒரு பொக்கிஷம் அனைவரும் அறியப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
இப்போ நாம உடலினுடைய இயக்கத்துல ரெண்டு சொல்றோம். என்ன சொல்றோம்? தானியங்கி நரம்பு மண்டலம் என்று சொல்றோம், மைய நரம்பு மண்டலம்னு ஒன்று சொல்றோம். இப்போ அப்ப autonomous nervous system, central nervous system சொல்றோம். இப்போ அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம்னா என்ன? நமது மனதினுடைய எந்த தொடர்பும் இல்லாமல், அதனுடைய கண்ட்ரோல் இல்லாமல் எப்பொழுதும் 24 மணி நேரம் உடம்புக்குள்ளாக பல உறுப்புகள் இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறோம். அது தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறோம். இதை தான் இயங்கி என்று சொல்கிறார்கள் விஞ்ஞானத்தில். சரி, தான் இயங்கினா இருதயம் தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, நுரையீரல் தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் இயங்கி, அது எப்படி இயங்கும்? எப்படி இயங்கும்? ஒருவர் மரணித்து விட்டால் அது இயங்கவில்லையே. அப்ப மரணம் என்றால் என்ன? விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது? இயங்காமல் நிற்கிறதுக்கு பேர் தான் மரணம் என்று சொல்லுகிறது. அதாவது இந்த காந்தம் என்பதுதான் அதை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த காந்தம் என்ற உயிராற்றல் வெளியே போனதனால் அது இயங்குவதில்லை என்ற தத்துவம் இன்று விஞ்ஞானத்தில் சொல்லப்படுவது இல்லை. அப்ப இந்த தானியங்கிங்கிறது தானாக இயங்குவதில்லை, இந்த ஜீவகாந்தம் என்ற காந்தம் தான் அதை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உயிராற்றல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த உயிர் வெளியேறிவிட்டால் அங்கு இயக்குவதற்கு ஆற்றல் இல்லை, அதனால் அது இயங்குவதில்லை. இது நடைமுறையில் சாதாரண மனிதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். விஞ்ஞானம் இதை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை, விஞ்ஞானம் மருத்துவம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை ஏற்றுக்கொள்ளாமல் எப்படி மருத்துவம் செய்வது? இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை எப்படி இவர்கள் சரி செய்வார்கள்? இந்த காந்தம் என்ற ஒரு ஞானம், இந்த ஒரு பொக்கிஷம் அறியப்படாமல் எந்த மருத்துவமும் எந்த நோயையும் குணப்படுத்த முடியாது. அப்ப அதற்கும் அந்த காந்தம் என்ற ஆற்றல் தான் பயன்படுகிறது. சரி, இப்போ மைய நரம்பு மண்டலம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், அது இப்போ கையை தூக்குறோம், காலை அசைக்கிறோம், இதெல்லாம் மனதின் துணை கொண்டு அசைக்கிறோம். மனம் நினைத்தால் ஒன்றை செய்ய முடிகிறது. ஆனால் மனம் நினைத்தால் மட்டும் பத்தாது. இந்த காந்தம் என்ற ஆற்றலை கொண்டுதான் நம்ம ஒவ்வொரு வேலையும் செய்கிறோம். அப்ப மனம் நினைக்கிறது, ஆனால் அந்த ஆற்றல் தான் அதுக்கு உதவுகிறது. மனம் நினைக்குது, ஆற்றல் பற்றாக்குறையாக இருக்குன்னா எனக்கு கையை தூக்க முடியல, சோர்வா இருக்குன்னு சொல்றோம். என்ன ஆச்சு இங்க, ஏன் கையை தூக்க முடியல? கையை தூக்கணும்னா தூக்க வேண்டியதானே. அங்கு காந்தம் என்ற ஆற்றல் பற்றாக்குறையாக இருக்கிறது. அப்ப இந்த உடலில் இருக்கிற ரெண்டு இயக்கத்துக்கும் இந்த அடிப்படையான காந்தம் என்பது இல்லாமல் எதுவும் இல்லை. அப்ப காந்தம் இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையே இல்லை. அப்ப அடிப்படை என்பது காந்தம். அப்ப இந்த காந்தம் என்னும் மாபெரும் பொக்கிஷத்தை பற்றிய அறிவு இங்கு நமக்கு கொடுக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? இந்த ஒன்றை இளைஞர்கள் மத்தியில் கொடுத்து விட்டால் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி விடலாம்.
ஆனந்தமாகவும் வாழ்ந்து விடலாம். ஒரு மனிதனுக்கு காந்த ஞானத்தை மட்டும் போதித்து விடுங்கள், அவன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இது இல்லாமல் எதை கற்றுக்கொண்டாலும் வாழ்க்கை நல்ல ஒரு துன்பமில்லாத வாழ்க்கையாக இருக்க முடியாது. இந்த உலகத்தில் துன்பம் என்பது இப்பொழுது பெருகி இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இந்த காந்தம் என்ற ஞானத்தை தெரியாத ஒரே காரணம்தான் என்று நாம் சொல்ல முடியும். இன்னும் சொல்லப்போனால் நமது நாட்டிலே இப்பொழுதெல்லாம் நிறைய கிருமிகள் வருகிறது, நோய்கள் வருகிறது. இவற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எது நோய் எதிர்ப்பு சக்தி என்று தெரியவில்லையே, அப்புறம் எப்படி அதை அதிகப்படுத்துவீர்கள்? இதே ஜீவகாந்தம் என்பதுதான் நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்? நம்ம மன அலைச்சூழலை குறைத்து அமைதியாக தியானித்து அந்த காந்தத்தை நம்ம உடலுக்குள்ளாக உள்ளே வருவதற்கு அதை நம்ம அளவு பண்ணணும். பண்ணி நிறைத்து வைத்திருந்தால் அதுதான் எதிர்ப்பு சக்தியாக பயன்படுகிறது. இந்த காந்தத்துக்கு ரெண்டு சக்தி உண்டு, ரெண்டு ஆற்றல் உண்டு. ஒன்று ஈர்ப்பு ஆற்றல், இன்னொன்று தள்ளும் ஆற்றல். ஈர்ப்பு ஆற்றல் என்பது நல்லவைகளை எல்லாம் உள்ளே ஈர்த்துக் கொள்ளும். தள்ளும் ஆற்றல் என்பது தேவையில்லாததையெல்லாம் தடுத்து கொள்ளும், உள்ளே இருந்து வெளியே தள்ளிவிடும். அந்த எதிர்ப்பு ஆற்றல் என்பது, தள்ளும் ஆற்றல் என்பது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியே தள்ளும். வெளியிலிருந்து ஏதாவது தேவையில்லாத கிருமி வர்றதுன்னா உள்ளே தடுத்து நிறுத்தும். அப்ப தடுக்கும் ஆற்றல், அப்ப தடுக்கும் சக்தி என்று ஒன்று இருக்கிறது. இது இந்த காந்தம் தான், அதைத்தான் எதிர்ப்பு சக்தி என்று சொல்கிறோம். அப்ப இந்த காந்தம் என்ற அந்த ஜீவகாந்தம் என்பதை பெருக்கி வைத்துக் கொண்டால் நோய் எதிர்ப்பு சக்தி பெருகிவிடும். அது என்ன, நோய் வருவதற்கு கிருமி உள்ள வரவும் விடாது, உள்ள இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியே தள்ளி நோயை குணப்படுத்துகிற வேலையும் செய்துவிடும். அப்ப அடிப்படையாக இந்த காந்தத்தை அடிப்படையாக கொண்டு மருத்துவம் வளர்ந்திருக்க வேண்டும். இன்றைய மருத்துவ ஞானங்கள் நிறைய மருத்துவங்கள் வகைகள் இருக்கிறது அல்லவா? இதில் இந்த காந்தம் என்பதை பற்றி அறியாமல் இருக்கக்கூடிய ஒரே மருத்துவம் ஆங்கில விஞ்ஞான மருத்துவம் மட்டுமே. மற்ற எந்த மருத்துவத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த காந்தம் என்ற ஜீவகாந்தம் என்ற உயிராற்றலை அடிப்படையாக கொண்டுதான் அது வளர்ந்திருக்கிறது. அதையெல்லாம் மாற்று மருத்துவம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப உண்மையிலேயே இந்த உண்மையான காந்த ஞானத்தை தெரிந்திருக்கக்கூடிய மருத்துவம் மாற்று மருத்துவம், அதுதான் நமக்கு ஒரிஜினல் மருத்துவம்னு சொல்லணும். இந்த விஞ்ஞான மருத்துவம் காந்த ஞானம் என்பதை தெரியாத ஒரு உயிர் என்பதை தெரியாத ஒரு மருத்துவம், அது முழுமை பெறாத மருத்துவம் என்றுதான் சொல்ல முடியும்.
அப்ப இப்பொழுது முழுமை பெறாத மருத்துவத்துக்கு மக்கள் மிகவும் அதிகமாக மதிப்பு கொடுக்கிறார்கள். இந்த உயிருள்ள மருத்துவத்திற்கு யாரும் மதிப்பு கொடுப்பதில்லை. மனிதர்களுடைய நிலை அப்படி இருக்கிறது. அப்ப இது எங்கு சமுதாயமே மாற்றப்பட வேண்டியதாக இருக்கிறது. அப்ப இது அந்த மாற்றம் கொண்டு வருவதற்கு எங்கு தொடங்க வேண்டும்? பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இதை நாம் சொல்லிக் கொடுத்து வாழ்க்கையை மாற்ற வேண்டும். இதில் விஞ்ஞானம் இருந்தால்தான் என்ற அந்த ஒரு பிடிவாதமான கொள்கையிலிருந்து அது வெளியே வந்து மக்கள் ஆரோக்கியம் முக்கியம் என்ற அடிப்படையில் இதை நாம் பயிற்றுவிக்க வேண்டும். அதனால்தான் இப்ப நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல்வினை தத்துவம், இந்த நான்கையும் அடிப்படையாக கொண்டுதான் உண்மையை உள்ளவாறு மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் காரண காரியங்களை ஆராய்ச்சி செய்து தினந்தோறும் சிந்தனையாக கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இந்த சிந்தனைகளை எல்லாம் ஆராய்ச்சி செய்து பாருங்கள், சிந்தனை செய்து பாருங்கள். அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதோ இல்லையோ, நமக்கு வேண்டியது நமக்கு நல்ல விளைவு, நமக்கு வேண்டியது நல்ல ஆரோக்கியம், நமக்கு வேண்டியது ஒரு அமைதியும் ஆனந்தமும். அதை எடுத்துக்கொள்ளுங்கள். விஞ்ஞானம் அதை ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கட்டும். நாம் தனி மனிதன் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய வழி நாம் பார்த்து செல்வோம். அதற்காக இந்த சிந்தனைகளை எல்லாம் சமுதாயத்தில் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொள்வோம். நல்ல சிந்தனைகளை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன்.